தமிழகத்தில் கோர விபத்து இது போன்ற நிகழ்வு எந்நாளிலும் நடந்ததில்லை, இனிவரும் காலையிலும் நடக்கப் போவதும் இல்லை. ஏனென்றால் இது வந்து பெரும் துயரத்திற்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு இன்றைக்கி ஒரு நிகழ்வு, மிகப்பெரிய ஒரு இழப்பு தமிழகத்தில் நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பேருக்கு மேலே இறந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் யார்? தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள், அவருடைய சாகாக்கள் ஆதவ் அர்ஜுன் மற்றும் பலர், இவங்கெல்லாம் தான் முக்கிய பொறுப்பாக இருக்க வேண்டும். ஏன்னாக்கா இன்றைக்கு உயிரிழந்து தவிக்கும் குடும்பத்திற்கு என்ன சொல்லியும் அவர்களை வந்து சமாதானப்படுத்த முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய வீட்டிலும் ஒவ்வொரு உயிர் என்பது மிகப்பெரிய பொக்கிஷம். இன்றைக்கி அதை இழந்துட்டு இன்றைக்கி வாடுறாங்க. குறிப்பாக விஜய் அவர்களுக்கு நான் கேட்க வேண்டிய கேள்வினாக்கா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைம் என்ன? நீங்கள் வந்து மற்ற அரசியல்வாதிகளை, ஆண்ட திராவிட கட்சிகளும் சரி, அதற்கு முன்னும் சரி, அனைவரையும் நீங்கள் பொத்தாம் பொதுவாக குறை சொல்கிறீங்க இல்லையா? நீங்கள் சரியாக கடைப்பிடிக்கிறீங்களா விஜய் அவர்களை டைமை? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைம் என்ன? நீங்கள் எத்தனை மணிக்கு வரீங்க? சரி, உங்கள் தொண்டன் எத்தனை மணிக்கு அங்கே வரான் தெரியுமா? தொண்டன் சொல்ல முடியாது, ரசிகர், அவ்வளோதான். ஏன்னா அரசியல் அறிவில்லாத ரசிகன் தான் சொல்ல முடியும். எத்தனை மணிக்கு வராங்க தெரியுமா அவங்க? பன்னெண்டு மணிக்கு, மதியம் காலை பன்னெண்டு மணிலேருந்து நைட்டு நீ எட்டரை ஒம்பது மணி வர்ற வரைக்கும் அங்கே உட்காந்துன்னு இருக்கான். கூட்டத்தை களைய விடாமல் பசியும் பட்டினியோட உட்காந்துட்டு இருக்கான். ரீசனாக ஒரு கூட்டத்துக்கு முந்நூறுரூவா தரேன்னு சொல்லி உங்கள் கூட்ட நிர்வாகிகள் கூட்டம் வந்து தாய்மார்கள் வந்து அசிங்கப்படுத்திட்டு போனாங்க. அந்த வீடியோலாம் காணொலிலாம் இன்னும் சேனலில் இருக்குது. சரி, அது விட்டுருங்க. இப்போ நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தை காட்டணும், மாசை காட்டணும், அப்போ தான் நம்மளை எல்லோரும் உற்று நோக்குவாங்க அப்படின்ற உங்களுடைய பின்புலத்தில், ஏன்னா உங்களுக்கு சொந்த அறிவும் கிடையாது. ஏன்னா நீங்கள் படிக்கிறது பூரா எழுதி கொடுத்தா படிக்கிறீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ஸ்கிரிப்டர் தான், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ இந்த அளவுக்கு ஒரு அறிவுயற்ற ஒரு செயலை நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு தான் எனக்கும் தெரியல. நீ ஒரு மாஸ் ஹீரோ, மாஸ் அரசியல் தலைவர் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அரசியல் புரிதலும் கிடையாது, ஒரு அரசியல் புரிதல் கிடையாது, அரசியல் தலைவரும் இல்லை. சினிமா நடிகன், சினிமா நடிகனை பார்க்க மக்கள் கூட்டம் கூடுவாங்களா, கூட மாட்டாங்களா? நார்மலாக இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவன், அதாவது இன்ஸ்டாகிராமில் ஒரு ஒரு ஃபேமஸானவன் ஒரு பொது வீதிக்கோ கடை வீதிக்கோ போனான்னா அவனை சுற்றி ஒரு முந்நூறு நானூறு கூட்டம் போய் செல்வி இருக்கு. யாரு இன்ஸ்டா. அப்போ நீ ஒரு சினிமா நடிகன், தமிழகத்தில் ஒரு பெரிய நடிகர், நீ வேற சொல்லிட்டா நான் உச்சத்தில் இருக்கும்போதே வந்துட்டேன்னு, நீ உச்சத்துலேருந்து எங்கேருந்து வந்தன்றதை தாண்டி அப்படியெல்லாம் வந்து எதுக்காக நீ வர? அரசியலுக்கு எதுக்கு வருவாங்க? மக்கள் பணி செய்ய வருவாங்க, மக்களை பாதுகாக்க வருவாங்க. நீ மக்களை பாதுகாக்கவே தவறிட்ட, மக்களுக்கு எப்படி நீ பணி செய்வ? உன்னுடைய தனிப்பட்ட காழ்ப்பு உணர்ச்சிக்காகவும் வெறுப்புணர்ச்சிக்காகவும் உன் பின்புலத்திலிருந்து சில கூட்டங்கள் உன் அரசியலை நிறுத்தி இங்கே சில மாற்றங்களை கொண்டு வருவதற்காகவும் தயார் செய்து தான் உனக்கு அரசியல் களத்தில் இறக்கி விட்ருக்காங்கன்றது பொதுவாக எல்லாம் பேசக்கூடிய விஷயந்தான். இதை நாமளே யூகிக்க வேண்டும் இதுமாதிரி சூழல் வரும்போது. ஏன்னா உண்மையிலுமே பற்று உள்ள ஒரு நீ நடிகனாக இருந்தால் விட்டுரு, நான் என்ன சொல்கிறேன், உன் ரசிகர் மேலே பற்றுள்ள நடிகனாக இருந்தால் கூட்ட நெரிசலில் மூச்சு திணறுவு இல்லை மிதிப்பட்டு இறப்பதற்கு வாய்ப்புகள் நடக்கும் அதிகமாக அப்படின்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? களத்தில் நின்று மக்கள் போராட்டத்தில் நின்று நீ போராடி இருந்தால் தானே மக்கள் நெரிசல்னா இதுன்னு தெரியும். ஒன்றுமே தெரியாது. சினிமா நடிகை வந்தோம் நடிச்சு காசை வாங்கினா சம்பாதிச்சு வந்து ஓகே, வேலை செஞ்சால் வே நடிச்சதுக்கு கணக்கு சம்பாதிச்சுட்டு போய்ட்டு இதோட போயிடணும். நீ அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு முப்பத்தாறு குடும்பம் இன்னைக்கு கதறி வாயில வயிற்றுல அடிச்சு கொண்டு அழுது கொண்டு இருக்கிறது. சரி, ஓகே, இவங்களை நீங்கள் பன்னிரெண்டு மணிலேருந்து சாயங்காலம், அதாவது நைட்டு எட்டு மணி வரைக்கும் எட்டரை மணி வரைக்கும் கூட்டத்தை சேர்த்து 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 உங்களுடைய அந்த ரசிகர் கூட்டங்கள் வந்து சேர்த்து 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 வச்சு மக்களை ஒன்று திரட்டி அப்படியே விஜய் வராரு விஜய் வராரு விஜய் வராரு பேனர்லாம் ஓ விஜய் வராரு பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலான்னு அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற உங்களுடைய அரசியல் குஞ்சுகள் எல்லாம் ஒடிந்து நின்றுக்குதுங்க. அது நல்லா புரிஞ்சுங்க, ஒரு இளைஞர் பட்டாளம் வந்து அரசியல் களத்தில் வேகம்தான் இருக்க, விவேகம் இருக்காது. இன்றைக்கி இறந்தவர்கள் இளைஞர்கள் தான் இருக்காங்க பெரும்பான்மையாக. ஸோ இனி இது தவறு செய்யாதீங்க. இதற்கான பதிலும் நீங்கள் விரைவில் சொல்ல வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதாவது இறந்த குடும்பத்திற்கு தலா ஒரு கோடி ரூபாயும், பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருப்பவர்களுக்கு குறைஞ்சது பத்து லட்ச ரூபாயாவது நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவங்க எல்லாமே உங்கள் ரசிகர்கள், உங்களுக்காக தான் இன்றைக்கி உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், உங்களுக்காக தான் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் நூறு, அதாவது அறுபது கோடி நூறு கோடி செலவு பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அது மட்டுமல்ல, இந்த பேராபத்திற்கு பெரும் இழப்பிற்கு விரைவில் நீங்கள் அதற்கான பதிலையும் சொல்ல வேண்டும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன். கொடுக்கப்பட்ட நேரத்தில் மட்டும் உங்களுடைய பரப்புரையை மேற்கொண்டால் சிறப்பு. உங்களுடைய இஷ்டத்துக்கு வந்து உங்களுடைய இஷ்டத்துக்கு நீங்கள் பரப்புரை செய்வது வந்து தவறு. ஏன்னா அரசு வந்து உங்கள் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னு நினைக்காதீங்க. உங்கள் மேலே வச்சுக்கிற பல ரசிகர்களுடைய எண்ணத்தை இங்கே கெடுக்கக்கூடாதுன்ற பார்வையில் தான் உங்களுக்கான அந்த வாய்ப்பை கொடு கொடுக்குறாங்க. அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறாங்கன்னு சொன்ன உடனே நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? உண்மையிலுமே உங்கள் கட்சி தொண்டர் மேல் பற்றுள்ள ஒரு தலைவனாக இருந்தால் மருத்துவமனைக்கு போயிருக்கணும். உடனே மருத்துவமனைக்கு போயிட்டு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு செஞ்சுருக்கணும். நின்னீங்களா? இல்லை. அடுத்த செகண்டே காரை ஏறி நேராக ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னைக்கு போயிட்டீங்க. நீங்கள் போய்ட்டு நைட்டாக அழகாக தூங்கி ரெஸ்ட் எடுத்துருப்பீங்க. இன்றைக்கி காவல்துறையும் தமிழக அரசும் நைட்லேருந்து தூங்காமல் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள வந்து நம்ம தூக்கி வச்சு பேசலை, அது அவங்களுடைய கடமை. அதுமாரி உனக்கும் கடமை இருந்துச்சு இல்லையா, அந்த கடமையை தவறிட்ட அப்படின்றத தான் விஜய் அவர்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய கருத்து.
ஸோ இது போன்ற பெரும் இன்னல்களை நிகழ்த்திய, பெரும் இழப்பை ஏற்படுத்திய தமிழக வெற்றி கழகம் இதற்கான பதிலையும் தெளிவையும் தமிழக மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அதற்கு ஒரு சரியான விசாரணை கமிஷனை நிறுவ வேண்டும் அப்படின்றத தமிழக அரசுக்கு கோரிக்கையாக வை வைத்து உரையை முடிக்கிறேன்.